இன்னைக்கு ஜப்பானில் ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஆறு என்ற அளவிற்கு நிலநடுக்கம் பதிவாகியிருக்கு. இந்த நிலநடுக்கம் Japan நாட்டின் வடகிழக்கு பகுதியில் இஷிகாவா எனும் இடத்தில் உணரப்பட்டது. Japan நாட்டில் இஷிகாவா நகரம் ஒரு கடற்கரை நகரம் என்பதால் நிலநடுக்கத்தின் விளைவானது கடலிலும் முந்நூறு கிலோமீட்டர் வேகம் மற்றும் ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் உயரத்தில் ஆழி பேரலைகள் உருவாகி இருக்கிறது என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஏற்பட்ட பேரழிவிற்கு பிறகு Japan வானிலை ஆய்வு மையம் ஒரு பெரிய சுனாமி எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறது. மேலும் ஜப்பானில் வஷிமா எனும் இடத்தில் ஒரு மீட்டருக்கும் மேல் கடல் அலை உருவாகியிருக்கிறது. இது மேலும் ஐந்து மீட்டர் அளவிற்கு உயரும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது என்பதால் இஷிகாவா கடற்கரையை சார்ந்துள்ள தைவான், பிலிப்பைன்ஸ் மற்றும் ரஷ்யாவின் ஒரு சில பகுதிகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை அறிவிக்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் நாளிலேயே Japan மக்கள் தங்கள் இருப்பிடத்தை விட்டு பல்வேறு பாதுகாப்பான இடங்களில் தஞ்சம் அடைந்துள்ளனர் என்பது மிகவும் சோகமான நிலையாக உள்ளது. மேலும் ஜப்பானில் இருக்கிற நகாட்டா, டொயாமா பகுதிகளில் மின்சார தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் சரி செய்வதற்கு அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டிருக்க இடமான நகாட்டா பகுதியில் தான் உலகிலேயே மிகப்பெரிய அணுமின் நிலையமான கசிவசாக்கி கரிவா அணுமின் நிலையம் இருக்குது. நிலநடுக்கம் மற்றும் சுனாமி எச்சரிக்கை விட்டிருக்கனால அங்கே ஏதாவது அணு கதிர்வீச்சு கசிவு ஏற்பட்டு இருக்கான்னு அதிகாரிகள் செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்ற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக நிலநடுக்கம் ஏற்படும் போது கடலின் அடியில் இருக்கிற டெக்டானிக் பிளேட்டுகள் ஒன்றோடொன்று மோதும்போது சுனாமி ஏற்படுற வாய்ப்பு இருக்கிறதுனால ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பேரழிவை சந்தித்த Japan மக்கள் மற்றும் அரசாங்கம் பெரும் பதட்டத்தோடு தான் இருக்காங்க. இதனால் ஏற்படும் சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் எல்லாம் அடுத்தடுத்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.